இந்த ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபையில் உள்ள விசுவாசிகள் தங்கள் பிள்ளைகளை நர்சிங் படிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு திட்டமான முடிவுடன் ஊழியர்களிடமும் இன்னும் தனக்கு பிடித்தவர்களிடமும் பேசி முடிவெடுத்து வைத்திருப்பார்கள். இப்படி தங்கள் விருப்பத்தை அவர்களாகவே முடிவெடுத்து வைத்துவிட்டு சபையை நடத்தும் ஐயா அவர்களிடம் ஆலோசனை கேட்பது போல கேட்பார்கள். இவர்களின் தந்திரத்தை அறிந்த ஐயா அவர்கள் சரி என்று சொல்லுவார்கள். இந்த விசுவாசிகள் என்ன படிக்க வைக்க வேண்டும் என்று ஐயாவிடம் ஆலோசனை கேட்டிருந்தால் அதற்கான படிப்பை சொல்லியிருப்பார்கள். நர்சிங் படிக்க விடட்டுமா என்று கேட்டதால் தான் ஆம் என்று சொன்னார். இந்த விசுவாசிகள் கேட்டதால் தான் நர்சிங் படிக்க சொன்னார் என்பதை மறைத்து ஐயா நர்சிங் படிக்க சொன்னார் என்று மாற்றி சொல்லிக் கொண்டு திரிவார்கள். இதற்கெல்லாம் காரணம், இந்த விசுவாசிகள் நர்சிங் படிக்க கேட்க ஆரம்பித்தால் எழுப்புதல் நடக்க ஆவலுடன் காத்திருக்கும் ஊழியர்கள் இதனால் விசுவாச ஜீவியம் தடைபடும், கர்த்தர் கிரியைகள் செய்ய தடை உண்டாகும் என்று இதன் பின் விளைவுகளை விளக்கி சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆனால் இந்த ஊழியர்கள் சபை நடத்துகிற ஐயா அவர்களிடம் பெரிய அன்பாக இருப்பது போல வெளிவேஷமாக காட்ட வேண்டி ஐயாவிடம் போய் கேளு என்று ஏவி விடுவார்கள். ஆனால் கேட்க வேண்டிய ஆலோசனையை கேட்க மாட்டார்கள். இந்த விஷயம் எதற்கு உவமையாக இருக்கிறது என்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் வாசிக்கும் போது புருஷன் மனைவியை பிரிக்க கூடாது என்று இயேசு சொல்லுகிறார். அதற்கு அவர்கள் தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்று கேட்கிறார்கள். அதற்கு இயேசு, உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார் என்று சொன்னார். அதுபோல ஐயா அவர்களிடம் என்ன படிக்க வைக்க வேண்டும் என கேட்டிருந்தால் அதற்கு பதில் சொல்லியிருப்பார்கள். நர்சிங் படிக்க விடட்டுமா என்று கேட்டால் இருதயம் அந்த படிப்பில் கடினப்பட்டு ஆசை கொண்டு இருப்பதால் போய் படியுங்கள் என்று சொன்னார்கள். இந்த விசுவாசிகள் ஆசைப்பட்டு விரும்பி கேட்ட படிப்பு படிக்க சொன்னதால் ஐயா சொல்லி நர்சிங் படிக்க வைப்போம் என்று விளம்பரப்படுத்தி அநேகரை நர்சிங் படிக்க வைத்து பணம் உண்டாக்கினார்கள். இலவசமாக இனாமாக தேவன் தங்களுக்கு தந்த அற்புத சுகத்தை சொல்ல மறந்தார்கள். இப்போது இந்த விசுவாசிகளின் பிள்ளைகள் நர்ஸாக ஆன பிறகும் இவர்களின் நோய் தீரவில்லை, தீராத வியாதிதான். காரணம், தனக்கு காசு இல்லாமல் பணம் இல்லாமல் தேவன் கொடுத்த சுகத்தை மற்றவர்களுக்கு சொல்லி அடுத்தவர்களுக்கு இலவசமாக இனாமாக நோய் குணமாவதை இந்த ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபை விசுவாசிகள் விரும்பாமல் இருப்பதால் தான். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.